ஓ மரகரா மரகா மரகரா இந்த நீடாடி உலகத்துக்கு இத மறைநாள் ஒன்று நிகழ்ந்தோம் வாடாத தவமுனி ராஜன் பாரதம் சொன்ன ஏடாக வனமேற்றி தானி கூறவாறு. ஓம் மரகரா. கேட்டீங்களோ ராஜநந்தினா? கேட்டீங்களோ கேட்டீங்களோ சபையில் உள்ள குரு பெரியவர்களே, கேட்டீங்களோ கேட்டீங்களோ மக மக்களாய பெரியவர்களே, நெடிய கடல் சொந்த உலகத்தில் பார்த்தால் முதல் முதலாக முக்கண்ணாகிய சக்தி பிறந்தாரா? அச்சக்தியின் மூலமாக பல தத்துவங்கள் பிறந்ததா? தத்துவத்தின் மூலமாக சதாசிவன் தோன்றினாரா? சதாசிவன் உந்தி கமலத்தில் பார்த்தால் நான் முகனாகிய பெருமாதேவன் தோன்றினாரா? அப்பேற்பட்ட நான் முகனாகிய பிரம்மதேவனிடம் நான்கு வேதங்கள் இருந்ததா? என்னென்ன வேதம் என்றால் சாம்பு வேதம், அதர்ம வேதம், ருக்வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் இருந்ததா? நான்கு வேதத்திலும் பார்த்தால் உயர்ந்ததோ வேதம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ மகாபாரத பஞ்சக்கதையானதா? இப்பேற்பட்ட புண்ணிய சரித கதையை எப்படி வெளியிட்டாராம் என்றால், ஓர் நாள் தினத்திலே பார்த்தால் சந்திர குலத்தில் பிறந்த ஜென்மேஜ ஜெய மகாராஜனுக்கு குஷ்ட வியாதிக்கப்பட்டது பிடித்திருந்ததா? இவ்வியாதிக்கப்பட்டது நீங்க வேண்டும் என்று சொல்லி அன்னவருக்கு மனைவி இருக்கக்கூடிய வதசா தேவியாகப்பட்டவர் குளித்து சாணபானம் செய்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து இரவும் பகலும் காலையிலும் மாலையிலும் இப்பேற்பட்ட மகாபாரத புண்ணிய சரிதை சொல்லிக் கொண்டு வரவும் ஜென்மேஜ ஜெய மகாராஜனுக்கு குஷ்ட வியாதிக்கப்பட்டது நாளைக்கே நாளாக குறைந்து கொண்டு போனதா? இப்பேற்பட்ட மகாபாரத புண்ணிய சரிதை கதையை எப்படி எழுதினாராம் என்றால், மகமேகிரி மலையை ஏடாகவும் விநாயகர் உலகத்துக்கெல்லாம் முந்தி முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை தன் வலது கொம்பையை எரித்தானையாக வைத்து விநாயகர் வியாசர் சொல்லவும் விநாயகர் மூர்த்தி எழுதவும் இப்படி சொல்லி முடிக்கவும் மகாபாரதத்தை எழுதி முடித்தார்.
சரித கதையை எங்களால் முடிந்தவரை சொல்லிக் கொண்டு வருகிறோம். இது இதில் எத்தனை தப்பு இருந்தாலும் மகா மக்களை பெரியவர்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டியிருக்கும். சபையோருக்கு சபா வந்தனா ஓம் அரைகரே நிறைய அரகராய் இந்த பேர் படைத்த விஜயனுடன் ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. இந்த பேர் படைத்த விஜயனுடன் இந்த பெண்மையுடன் பிரிய அரகரா இந்த சீர்படைத்த கேண்மையினால் இந்த நேருக்கு சத்ரோ சிங்கன் மாலே இந்த பார்ப்படைத்த அயோத்தி நகர் இந்த படையுடன் நினைவு மாறி பார்ப்படைத்த மேடை கைகுலம் பிறவாளா. கேட்டீர்களோ ராஜநந்தினா? கேட்டீர்களோ கேட்டீர்களோ சபையில் உள்ள குரு பெரியவர்களே? கேட்டீர்களோ கேட்டீர்களோ மகா மக்களே பெரியவர்களே? யுகமாகப்பட்டது நான்கு யுகம் இருந்ததா? இதில் பார்த்தால் அர்ஜுன மகாராஜ அர்ஜுன மகாராஜனும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் எப்படி இணை பிரியாமல் பிறந்தார்களாம் என்றால் யுகமாகப்பட்டது நான்கு யுகம் இருந்ததாம். கிரேதயுகம், திரேதயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகம் இருந்ததாம். கிரேதயுகத்தில் பார்த்தால் இரணிய சம்பாரத்தை நியமித்தார்களாம். இரணியை அழிக்க வேண்டும் என்று சொல்லி மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் ஸ்ரீ நரசிம்மமாக பிறந்தார். அன்னவருக்கு தொண்டனா இருக்கக்கூடிய அர்ஜுன மகாராஜன் பார்த்தார் இரணியனுக்கும் நீலாவதிக்கும் பக்த பிரகலாதனாக பிறந்தார். இரண்டாவது திரேதயுகத்தில் பார்த்தால் ராவண சம்பாரத்தை நியமித்தார்களாம். ராவணனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி மகாவிஷ்ணுவர் பார்த்தால் ஸ்ரீ ராமராக பிறந்தார். அன்னவருக்கு தொண்டனாக இருக்கக்கூடிய அர்ஜுன மகாராஜாகப்பட்டவர் கும்பகர்ணனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி விபீஷணர் ஆழ்வாராக பிறந்தார். மூன்றாவது பார்த்தால் துவாபரயுகத்தை நியமித்தார்களாம். துவாபரயுகத்தில் பார்த்தால் மகா மகாபாரத்தை முடிக்க வேண்டும் என்று சொல்லி மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் ஆயப்பாடியில் அசோதை அம்மனுக்கு நந்தகோபன் அரண்மனையில் அசோதை அம்மனுக்கு அசோதை அம்மனுக்கு ஸ்ரீ கண்ணனாக பிறந்தார்.
அண்ணனுக்கு தண்டனா இருக்கக்கூடிய அர்ஜுன மகாராஜா பார்த்தால், பாண்டவர்களை பார்த்தால் ஐவர் ராஜாக்களாம், ஐவர் ராஜாக்களை பார்த்தால் நடுவில் பிறந்தோன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுன மகாராஜாக்க பிறந்தார். இப்படி மூன்று யுகத்திலும் இணை பிரியாமல் பிறந்தபடியால் நரன் என்றும் நாராயணன் என்றும் பார்த்திபன் என்றும் பர்குணன் என்றும் பெயராகப்பட்டது உருவானதா. ஓ மரிகரி நடிய ஓ மரகரா மகா கொண்டானே வீசி. ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. இந்த புரிதிய நாடுகள் தன்னை இந்த முகமதி குறைப்பாழ்தாரே. இந்த பெருகுமா நீங்களும் இந்த வயல்களும் தினமும் பாண்டவர் யாவரும் காணவே வணங்குகிறாரா? கேட்டீங்களா ராஜநேந்திரா? கேட்டீங்களோ கேட்டீங்களோ சபையுள்ள குறிப்பீர்களே. பாண்டவர்களை பார்த்தா ஐவர் ராஜாக்களா? ஐவர் ராஜாக்களை பார்த்தா இந்திரன் தேவனால் அளிக்கப்பட்ட இந்த பிரதேசத்தை ஆண்டு கொண்டு வந்தார்களா? கௌரவர்களை பார்த்தா நூறு பேர்களா? நூறு பேர்களை பார்த்தா டில்லி என்னும் அஸ்தினாபுரத்தை ஆண்டு கொண்டு வந்தார்களா? ஒரு நாள் தினத்திலே பார்த்தால் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள் தன் தந்தையா விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜனுக்கு ஒரு ராஜ உடலாகப்பட்டது சொர்க்கப்பதி சேர வேண்டும் என்று சொல்லி ஒரு ராஜசூய யாகம் செய்தார்களா? அந்த யாக
இரு கேட்டுறலாம் இரு. அதெல்லாம் கேட்டுறலாம் இரு. ஏன் என்ன பாக்குறாங்க?
ஒரு ராஜ சுய யாகம் செய்தார்களாம்.
அந்த பக்கம் திரும்பி பாரு.
அந்த யாகத்திற்கு பார்த்தால் துரியோதனாகப்பட்டவன் பொறாமை கொண்டு எப்படி பாண்டவர்களை அழிப்பது, எப்படி கொள்வது என்று கேட்டவுடனே அதற்கு ஜெகனியாகப்பட்டவர் சொன்னாரா, பாண்டவர்களை கொல்லவோ வெல்லவோ முடியாது, அஸ்தினாபுரத்தில் ஒரு சபா மண்டபம் கட்டி அந்த மண்டபத்தை பார்ப்பதற்கு வரவழைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி விதுர மகாராஜன் கையில் ஓலையை எழுதினார்களா.
உன் வேலையை நீ பாரப்பா.
அப்படி ஓலையை எழுதி பாண்ட பாண்டவர்களுக்கு கொடுத்தார்களாம். அந்த ஓலையை கண்டவுடனே பார்த்தால் பாண்டவர்கள் ஐவராஜர்களை பார்த்தால் அஸ்தினாபுரத்துக்கு வந்து விட்டார்களாம். அஸ்தினாபுரத்துக்கு வந்து உடனே பார்த்தால் மாளிகையில சுத்தி பார்த்து விட்டார்களாம். அப்போது பார்த்தால் சாதமாவதற்கு சிறிது நேரம் இருக்குது, அதற்கு சின்ன விளையாட்டு விளையாடலாம் விளையாடலாம் என்று சொல்லி ஜெயினியாகப்பட்டவர் சொன்னாராம். அப்போது பார்த்தால் தர்ம சந்திராமூர்த்தியாகப்பட்டவர் அதற்கு ஏற்று பந்தயத்தால் பகடையாடி சூரியனால் சுக்கட்டமாடி நாடு நகரம் தோற்றி தன் தம்பி மாறையும் தோற்றி பாஞ்சாலியும் தோற்றி என்ன கட்டளை இட்டார்கள் என்றால் பனிரெண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாதம், பனிரெண்டும் துறந்து பதிமூன்றாவது வருஷம் யாரு கண்ணுக்கும் குளம் தெரியாமல் வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கொடுக்கிறேன் என்று சொல்லி கட்டளையிட்டு காட வனவாசம் ஓட்டினாரா. அப்போது பார்த்தால் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் தர்மமே ஜெயம், பெருமாளே துணை என்று சொல்லி முதல் சூரியவனம் கழித்தார்களாம், இரண்டாவது ராமரிசிவனம், மூன்றாவது முருக மகரிசனம், நாலாவது கால மகரிசனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேனு பருவம் ஏழாவது கந்தர்வனம், எட்டாவது குருப மகரிஷனம், ஒன்பதாவது ஓமரீசனம், பத்தாவது பலவனத்தில் வந்து ஆண்டவனை தியானிக்க ஆண்டவன் மூலமாக வியாச பகவான் தோன்றினார். அப்போது வியாச பகவானிடம் எதற்காக தியானித்தார் என்று கேட்டவுடனே எங்க அந்த பத்தாவது வனத்தில் பார்த்தால் எங்க பார்த்தாலும் மணல் மேடாக இருக்கிறது, குடிப்பதற்கு தண்ணி கிடையாது, படுப்பதற்கு வட்டப்பாறை கிடையாது. இப்படி இருக்கவா மாமா என்று சொல்லுங்க. ஆண்டவனை தியானிக்க ஆண்டவன் மூலமாக வியாச பகவான் வந்து எதற்காக என்னை தியானித்தேன் என்று கேட்ட உடனே நாங்கள் எப்போ எத்தனை நாளைக்கு இப்படி காடை ஆண்டு கொண்டு வருவது அப்படி என்று கேட்ட உடனே இப்படி இருந்தால் உங்க நாடு நகரம் கிடைக்காது, அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டவுடனே ஐவரில் ஒருவர் சென்று மானும் மயிலும் காணாத சிவனை கோரி தவம் செய்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கிடைக்கும் அப்படி என்று சொன்ன உடனே தர்மச்சந்திராகப்பட்டவர் தாத்தா தவசைக்கு போய் நான் சென்று வருகிறேன் என்று கேட்டவுடனே அப்போது பார்த்தால் வியாச பெருமானாகப்பட்டவர் தாத்தா தர்மா நீ செல்வாய், ஈஸ்வரனிடத்தில் வர வரத்தை பெறுவாய், திரும்பி வரும்போது அச்சை பிச்சைக்காரர் ஜோலி ஜுங்குமான் யார் யார் வரத்தை கேட்டால் தானமாக அளித்து விடுவாய் என்று சொன்ன உடனே உன்னால் ஆகாது அப்படி என்று சொன்ன உடனே இரண்டாவது பீமசேனாகப்பட்டவன் நான் போய் வருகிறேன் என்று சொன்னாராம். அப்போது பார்த்தால் பீமசேனாகப்பட்டவன் நீ நிறை கோபக்காரன், உன்னால் ஆகாது, ஆமா உன்னால் ஆகாது என்று சொன்ன உடனே மூன்றாவது பார்த்தால் நகுல சகாதேகப்பட்டவர் நான் போய் வருகிறேன் என்று சொன்னாராம்.
கோபக்காரன் தவம் கிட்டாது. ஆமாம்,
அதுக்கு பார்த்தால் நீங்களும் பார்த்தால் சின்னஞ்சிறு பாலகர்கள், உங்களால் ஆகாது என்று சொன்ன உடனே நான்காவது பார்த்தால் பத்தனி பாஞ்சாலியாகப்பட்டவர் நான் போய் வருகிறேன் என்று சொன்னாராம்.
ஆகாது என்று சொன்னார். ஆமாம்,
அதுக்கு பார்த்தால் நீ ஒரு பெண்மணி, உன்னால் ஆகாது அப்படி என்று சொன்ன உடனே ஐந்தாவது பார்த்தால் அர்ஜுனனாகப்பட்டவன் தாத்தா நான் சென்று ஈசனை கண்டு வரத்தை பெற்று வருகிறேன் அப்படி என்று சொன்ன உடனே அண்ணாவாகப்பட்டவர் தர்மச்சந்திரமூர்த்தியாகப்பட்டவர் சொன்னார், அர்ஜுனனா அர்ஜுனாகப்பட்ட பெண்டுக்கல்ல கூத்திக்கல்ல உரலைக்கு சேலை கட்டினாலும் ஒன்பது தடவை ஆனா பெண்ணா என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடியவன், ஆத்து மின்னா கூட எண்ணலாம், அவர் தரித்த பெண்ணை எண்ண முடியாது அப்படி என்று சொன்ன உடனே அர்ஜுன மகாராஜாக்கப்பட்டவர் கோபம் பிரயோசித்து பல்கள் நர நர என்று கடித்து மீசை பட பட என்று துடித்து முன்கோபம் பின்கோபமாகி கண்கள் சிவந்து என்ன செய்தான் தெரியுமா?
ஆமாம், ரெண்டு கல்லன் ஒத்தி கல்லன். ஆமாம், ஆராய்ந்து பார்க்கக்கூடியவன் முடியாது.
ஓ மலகரா ஓ மரகரா மகா அரகரா, இந்த பெண்ணாசை உள்ளோ நன்றி இந்த பெரியோர் சொன்ன அரகரா, இந்த பெண்ணாசை உள்ளோ.